Thank you எல்லாரும் வந்ததுக்கு. Thank you so much. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் படம். ஆஹ் நம்ம எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம் படம் ரிலீஸ் ஆக. என்னை வந்து ஒரு டோட்டலாக ஒரு புது இதில் பார்ப்பீங்க. ஸோ நானும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். So hope you all love it. வந்து பாருங்கள், படம் பாருங்கள் and enjoy the film.
So idli கடை படத்துடைய ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கோம். ஒரு பயங்கர ஒரு ரூட்டடான ஃபிலிம். ஒரு நம்ம மண் வாசனையோட, நம்ம மண்ணுடைய ஒரு கலரோட, ஒரு அசுரனுக்கு அப்புறம் எனக்கு ஒரு FOLK GENRE-ல பண்ற படம். கதைக்கு ரொம்ப உண்மையான ஒரு பாடல்களாகவும் கதைக்கு கதையோட்டமான ஒரு விஷயமாகவும் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபிலிமோட உங்களுக்கு சேர்ந்து அதோடைய அந்த மேஜிக் நீங்கள் வந்து விட்னஸ் பண்ணும்போது டெஃபினட்டாக நீங்கள் அந்த அந்த ஊருக்கு போயிட்டு வந்த ஃபீல் கிடைக்கும். அதுதான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன் ஆடியோவாக, அதுதான் ஒரு இதுவாக பண்ணியிருக்கோம். ஒரு இமோஷ்னலான film, lot of emotions and rooted. So இன்னைக்கு ஆடியோ லான்ச், பாட்டெலாம் கேட்டு சொல்லுங்கள். Thank you. இன்னும் இன்னும் நிறைய சாங்ஸ் வர வேண்டியது இருக்குது. ஒரு ரெண்டு ஃபோக் சாங்ஸ் வர வேண்டியது இருக்குது, ஒரு ஃபன் வெஸ்டர்ன் சாங் வர வேண்டியது இருக்குது. அது எல்லாமே வந்து அந்த வெஸ்டர்ன் சாங் ரொம்ப கேட்சியான ஒரு சாங் தான் அடுத்து வரத்துக்கு இருக்குது. நீங்கள் கேட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்கு.